அஸ்வெசும பயனாளிகளுக்கு முக்கிய அறிவிப்பு. மின்சார சபைக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள அதிரடி உத்தரவு. மோதலில் இரு சகோதரர்கள் உயிரிழப்பு. வாகனம் வாங்க காத்திருப்போருக்கு மகிழ்ச்சி தகவல். புலமை பரிசில் பரீட்சை வெட்டுப்புள்ளி பிரதமர் வெளியிட்ட அறிவிப்பு. நாட்டின் காற்றின் தரம் தொடர்பில் அறிவிப்பு. சாந்தன் துயிலாலயம் இளம்குளம் துயிலுமில்லத்தில் அங்குரார்ப்பணம். கனேமுல்ல சஞ்சீவ கொலை நீதிமன்றில் சமர்ப்பிக்கப்பட்ட ரகசிய அறிக்கை. அஸ்வெசும பயனாளிகளை சுயதொழில் முயற்சியாளர்களாக மாற்றுவது தொடர்பில் கலந்துரையாடல் ஒன்று வவுனியா மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றுள்ளது. அரசு நிவாரணங்களை நீண்ட காலத்திற்கு வழங்க முடியாது என்பதோடு கொடுப்பனவை பெறுகின்ற பயனாளர்களை சுயதொழில் முயற்சியாளர்களாக மாற்றியமைப்பது தொடர்பான வேலை திட்டத்தை தெளிவுபடுத்தும் விதமாக குறித்த கூட்டம் இடம்பெற்றுள்ளது. வன்னி பாராளுமன்ற உறுப்பினரும் கூட்டுறவு பிரதி அமைச்சரும் வன்னி அபிவிருத்தி குழு தலைவருமான உபாலி சமரசிங்க தலைமையில் இடம்பெற்ற குறித்த கூட்டத்தில் மேலதிக அரசாங்க அதிபர் தி தினேஷ்குமார், சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களத்தின் மேலதிக செயலாளர், வவுனியா மாவட்ட சமுர்த்தி பணிப்பாளர் உட்பட பிரதேச செயலாளர்கள், சமுர்த்தி வங்கி முகாமையாளர்கள் உட்பட அரசு திணைக்கள அதிகாரிகளும் கலந்து கொண்டிருந்தனர். மின்சார இணைப்புகளை வழங்கும் போது அனைத்து நுகர்வோர்களிடமும் இருந்து வசூலிக்கப்படும் பாதுகாப்பு வைப்பு தொகைக்கான வருடாந்திர வட்டியை செலுத்த உத்தரவிடப்பட்டுள்ளது. குறித்த உத்தரவாதமானது இன்றைய தினம் உயர் நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபை இதனை செலுத்த வேண்டும் என்று உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதேவேளை தற்போதைய வறண்ட வானிலை தொடர்ந்து நீடித்தால் மின் கட்டணங்களை உயர்த்த வேண்டியிருக்கும் என மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் பொறியியலாளர் குமார ஜெயக்கொடி பொதுமக்களுக்கு அபாய அறிவிப்பொன்றை விடுத்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், மின்சார கட்டணங்களை அண்மை நாட்களில் இருபது வீதத்தால் குறைத்தோம். ஆனால் வறட்சி இப்படியே சென்றால் மின் கட்டணத்தை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இந்த ஆறு மாதங்களில் இலங்கை மின்சார சபைக்கு நாற்பத்தி இரண்டு பில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்படுகின்றது. இந்த வறட்சி அதிகரித்தால் அது மேலும் அதிகரிக்கும் என மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் பொறியியலாளர் தெரிவித்துள்ளார். இவ்வாறான ஒரு நிலை மின்சார இணைப்புகளை வழங்கும் போது அனைத்து நுகர்வோரிடமும் இருந்து பெறப்படும் பாதுகாப்பு வைப்பு தொகைக்கான வருடாந்த வட்டியை செலுத்த நடவடிக்கை எடுக்குமாறு இலங்கை மின்சார சபைக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
பத்திகம எத்கந்துர பகுதியில் நேற்று இரு குழுக்களுக்கு இடையில் இடம்பெற்ற மோதலில் சகோதரர்கள் இருவர் உயிரிழந்துள்ளனர். இந்த மோதலின் போது சகோதரர்கள் கூரிய ஆயுதங்களால் தாக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர்கள் முப்பத்தி மூன்று முப்பத்தி ஆறு வயதுடைய பத்திகம எத்கந்துர மதேவில பகுதியைச் சேர்ந்தவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். சம்பவத்தில் காயமடைந்த மேலும் மூவர் காலி மற்றும் எம்பிலிப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை போலீசார் ஆரம்பித்துள்ளனர். ஐந்து வருடத்திற்கு பின் தற்போது இறக்குமதி செய்யப்பட்டுள்ள வாகனங்கள் அடுத்த வாரம் முதல் விற்பனைக்கு வரும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. நாட்டிற்கு கொண்டுவரப்பட்ட இரண்டாவது தொகுதி வாகனம் நேற்று தினம் அம்பந்தோட்டை துறைமுகத்தை வந்தடைந்தது. இதற்கமைய இதுவரை ஜப்பானிலிருந்து நூற்றி தொன்னூற்றி ஆறு வாகனங்கள் நாட்டிற்கு கொண்டுவரப்பட்டுள்ளன. அதன்படி வெகன் ஆர், எல்டோ, வெசல் உள்ளிட்ட வாகனங்கள் ஜப்பானிலிருந்து நாட்டிற்கு கொண்டுவரப்பட்டதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இந்த வாகனங்கள் அடுத்த வாரமளவில் விற்பனைக்கு வரும் என வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. வெகன் ஆர் கார் அறுபத்தைந்து லட்சம் முதல் எழுபத்தைந்து லட்சம் வரையிலும், ஆர் எஸ் கார் எண்பது லட்சம் முதல் ஒரு கோடி ரூபாய் வரையிலும், வெசல் ரக கார் நூற்றி அறுபத்தைந்து லட்சம் ரூபாய் முதல் இருநூறு லட்சம் வரையிலும் விற்பனை செய்யப்படும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே தெரிவித்துள்ளார். தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சைக்கான வெட்டுப்புள்ளிகள் விரைவில் வெளியிடப்படும் என்று பிரதமரும் கல்வி உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சருமான கலாநிதி ஹருணி அமரசூரிய நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். இந்த தேர்வுக்கான வெட்டுப்புள்ளிகள் தாமதமாவதற்கு காரணம் தேர்வுத்துறையின் தாமதம் அல்ல, மாறாக தேர்வு தொடர்பான நீதிமன்ற வழக்குதான் என்று பிரதமர் வலியுறுத்தியுள்ளார். புலமை பரிசில் பரீட்சைக்கான வெட்டுப்புள்ளிகள் தாமதம் குறித்து ஐக்கிய மக்கள் சக்தியின் குருநாகல் மாவட்ட எம்பி தியாஸ்ரீ ஜெயசேகர வாய்மொழியாக எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே பிரதமர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தரம் ஐந்து புலமை பரிசில் தேர்வு தமிழ் மொழியிலேயே நடைபெற்றது. மீண்டும் தேர்வு நடத்தப்பட்டால் அவர்கள் ஒரு சிக்கலை எதிர்கொள்ள நேரிடும் என்று பிரதமர் கூறியுள்ளார். நாட்டின் பெரும்பாலான நகரங்களில் காற்றின் தரம் நல்ல நிலையில் இருக்கும் என தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சுற்றாடல் கற்கைகள் மற்றும் சேவைகள் பிரிவு தெரிவித்துள்ளது. அதன்படி இன்று காற்றின் தரம் முப்பத்தி இரண்டு தொடக்கம் எண்பதற்கு இடையில் இருக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு, வவுனியா, கண்டி, கேகாலை, நுவரேலியா, களுத்துறை, அம்பாந்தோட்டை, பொலனறுவை மற்றும் அனுராதபுரம் ஆகிய பகுதிகளில் நல்ல நிலையில் இருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நாட்டின் பெரும்பாலான நகரங்களில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு காற்றின் தர குறியீடு மிதமாக இருக்கும் என்றும் அதிகமாக போக்குவரத்து நெரிசல் காணப்படும் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை மற்றும் பகல் வேளை ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை காற்றின் தரம் குறைவடைந்து காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சாந்தன் துயிலாலயம் இன்றைய தினம் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டுள்ளது. சாந்தனின் புகழுடல் விதைக்கப்பட்ட இடத்தில் சாந்தனின் குடும்பத்தினரால் உருவாக்கப்பட்டுள்ள சாந்தன் துயிலாலயம் தாயாரால் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது. அரசாங்கத்தினாலும் அரசியலாலும் சட்டத்தாலும் கடவுள்களாலும் முப்பத்தி ஆண்டுகள் ஏமாற்றப்பட்ட ஒரு தாயின் ஏமாற்ற அடையாளமாக இந்த துயிலாலயம் உருவாக்கப்பட்டது. இந்திய முன்னாள் பிரதமர் ராஜீவ் கொலை வழக்கில் கைதாகி சுமார் முப்பத்தி இரண்டு வருடங்களுக்கு மேலாக சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டு விடுதலையான சாந்தன் திருச்சி சிறப்பு முகாமில் குடிவரவு சட்டத்தின் கீழ் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் திருச்சி சிறப்பு முகாமில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த காலப்பகுதியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் திகதி காலமானார். அவரது விடுதலைக்காக அவரது குடும்பத்தினர் முப்பத்தி மூன்று ஆண்டுகளாக போராடி வந்தனர். சிறையில் இருந்து விடுதலையான பின்னர் திருச்சி சிறப்பு முகாமில் தடுத்து வைக்கப்பட்டவரை மீள இலங்கைக்கு அழைத்து வர குடும்பத்தினர் சுமார் ஒன்றரை வருட காலமாக போராடினார்கள். தமிழ் அரசியல்வாதிகள் பலரும் பாரமுகமாக செயற்பட்ட நிலையில் இலங்கை ஜனாதிபதி, பிரதமர் முதல் இந்திய அரசியல் தலைவர்கள் முதல் சாந்தனின் விடுதலைக்காக அவரது குடும்பத்தினர் மன்றாடி வந்த நிலையில் எவரும் கண்டுகொள்ளாத நிலையில் அவரது உயிரற்ற உடலையே இலங்கைக்கு கொண்டு வந்து அவரது சொந்த ஊரில் விதைக்க முடிந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. புதுக்கடை நீதிமன்றத்தில் இடம்பெற்ற கனேமுல்ல சஞ்சீவவின் கொலை தொடர்பாக நீதிமன்றத்தில் ரகசிய அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த சம்பவம் குறித்து விசாரணையை மேற்கொண்டு வரும் கொழும்பு குற்றப்பிரிவு கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலியின் உத்தியோகபூர்வ அறையில் தொடர்புடைய அறிக்கையை சமர்ப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த அறிக்கைக்கு அமைவாக நீதிமன்றம் காவல்துறையினருக்கு பல உத்தரவுகளையும் பிறப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன் அடிப்படையில் பூஷா சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதிகள் குழுவிடமிருந்து வாக்குமூலங்கள் பெறப்பட உள்ளன. கடந்த பத்தொன்பதாம் திகதி காலை கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றில் ஐந்தாம் இலக்க நீதவான் நீதிமன்றுக்குள் வைத்து கனேமுல்ல சஞ்சீவ சுட்டுக்கொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் குறித்து சிலர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் கொழும்பு குற்றப்பிரிவு தற்போது விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.